எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ எங்கே இருக்கேன்னா, நம்ம ராணிப்பேட்டை பக்கத்தில் ஒரு 8 கிலோமீட்டர் பக்கத்தில் வந்து லாலாப்பேட்டை காஞ்சனகிரி மலையில் இருக்கிறேன். இது வந்து ஒரு அழகான ஒரு சிவன் கோவில், ஜோதிலிங்கம், சரிங்களா? இது நல்லா அழகாக இருக்கும். இந்த மலையை பார்த்தாலே தெரியும், அவ்வளோ பச்சை பசேல்னு சூப்பராக இருக்கும். நான் என்ன இப்போ சொல்கிறேன்னா, இப்போ வெயில் காலங்கள் இருக்கிறதுனால தயவு செஞ்சு இந்த தீயை வந்து, இந்த நெருப்பை எங்கேயுமே போடாதீங்க. இதை பாருங்கள், என் பின்னாடி பாருங்கள், அந்த இடத்துல தெரியுதா? அந்த இடத்துல ஃபுல்லாக எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இதால் நம்ம வாய் பேச முடியாத அந்த சின்ன சின்ன விலங்குகள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படும். அதனால் நீங்கள் தயவு செஞ்சு சொல்கிறேன், இதே மாதிரி பண்ணாதீங்க. அங்கே நிறைய, இப்போ நான் இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியுது, நிறைய பறவைகள் வந்து அங்கேருந்து எப்படி வெளி வர்றதுன்னு தெரியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்குது. அதனால் தயவு செஞ்சு தீ மூட்டாதீங்க. இந்த வெயில் காலங்களில் வந்து இந்த குப்பையை எரிக்கிறேன் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்க. ஏன்னா எல்லாருக்கும் கஷ்டம். இந்த அழகான பச்சை பசேல்னு இருக்கிற இந்த மலையில் அந்த அழகை ரசிக்கிறோம், அழகை தான் நம்ம ரசிக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி தப்பான செயல்களை வந்து நீங்கள் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.